வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம். அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோஜாப்பு குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இன்ஃபிட்வேர் உரிமையாளர் அன்பண்ணன் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை மதுரை மாவட்ட செயலாளர் தீனா தினேஷ் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
சிவகங்கை சீமையா,
மதுரை மாநகரா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வண்ண வரவேற்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டத்தினுடைய தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர்
காளையார் கோவில் நகர் IOB Bala அவர்களது சார்பாக சிவகங்கை மாவட்ட மயில்ராயன் கோட்டை நாடு
சிங்கம்மாள் துணையோடு அமுல்நாத நினைவாக பச்சமட்ட அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக வழக்கறிஞர் ரஞ்சித் அவர்களது சார்பாக மதுரையின் அடையாளம் GMSS Velu brothers Vennimuthu Servai BJT Balu brothers தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் முன்பு தயார் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அழைப்பதில் ஏற்று வருகை புரிந்துள்ள GM Kamesh Aadhi brothers Ranjith Maharaja கிராம நிர்வாக அலுவலர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள் என்பதனை பெரும் மகிழ்ச்சி.
வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையினுடைய நிறுவன தலைவர் உயர்திரு doctor GR Karthik Ramamoorthy, GR Karthik அன்பு தம்பிகள் தீனா தினேஷ் சார்பாக
ஸ்ரீ பாண்டியையா துணையோடு காளையார் கோவில் சிந்தாமணி அவரது கருடன் காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கிறார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, வறுமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கை காயன பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கமருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
அழைப்பதில் ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள PSR Woodworks உரிமையாளர் சோமன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய சிவகங்கை மாவட்டத்தினுடைய செயலாளர்
காளையார் கோவில் நகர் IOB Bala அவர்களது சார்பாக
சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு சிங்கம்மாள் துணையோடு
பொன்குண்டுப்பட்டி அமுல்நாத நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காளை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக வழக்கறிஞர் ரஞ்சித் அவர்களது சார்பாக
மதுரையின் அடையாளம் GMSS Velu brothers Vennimuthu Servai PJT Balu brothers தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் முன்பு தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையின் நிறுவன தலைவர் உயர் திரு அண்ணன்
Doctor GR Karthik Ramamoorthy, GR Karthik அன்பு தம்பி தீனா தினேஷ் அவர்களது சார்பாக
ஸ்ரீ பாண்டி ஐயா துணையோடு காளையார் கோவில் சிந்தாமணி அவர்களது கருடன் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம் பட்டி அமைச்சியம்மன் துணையோடு அமைச்சியம்மன் ரோஜாபுரி வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமம் ஊக்கமம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை
ஜல்லிக்கட்டு
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் உயர் திரு doctor GR Karthik Ramamoorthy, GR Karthik அன்பு தம்பி தீனா தினேஷ் அவர்களது சார்பாக
ஸ்ரீ பாண்டி ஐயா துணையோடு காளையார் கோவில் சிந்தாமணி அவரது கருடன் காளை.
அந்த காலை
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காளையின் சிறந்த காளை, சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
மாட விட்டுருங்க. மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி அமைச்சியம்மன் ரோஜாப்பு குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.